Hello everyone, I am Parthiban, welcomes you to S A P ViEWS. இப்போ M C C all India கோட்டாவில் கலந்துக்கிறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, அதே போல் எவ்வளவு அமௌண்ட் கவுன்சிலிங் அப்போ தேவைப்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் சார் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிற வீடியோ போஸ்ட் பண்ணியாச்சு. அதே போல் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிறதையும் போஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ ஆல் இண்டியா கோட்டாக்கும் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ ஆல் இண்டியா கோட்டாவில் ஒவ்வொரு கேட்டகிரிக்கும் எவ்வளவு கவுன்சிலிங் ஃபீஸ், இது வந்து காலேஜ் ஃபீஸ் கிடையாது, காலேஜுக்கான டியூஷன் ஃபீஸ் கிடையாது. கவுன்சிலிங்கில் கலந்துக்கிறதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்னால் எவ்வளோ ஃபீஸ் கட்டணும், கவுன்சிலிங் ஃபீஸு, செக்யூரிட்டி டெபாசிட்டை சொல்கிறேன். அதே போல் டீம்டு யூனிவர்சிட்டியில் நான் கலந்துக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு அந்த தேவையான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். இப்போ பார்த்து இது ஸ்க்ரீனில் இருக்கிறது what are the various fees to be paid at the time of registration. இப்போது ஆல் இண்டியா கோட்டாக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படின்னா medical or dental or B S C nursing சீட்டுக்கு will have to pay two kinds of fees. இதுவே வந்து டீம்டு யூனிவர்சிட்டிக்கு ஒரு கேண்டிடேட்டு அப்ளை பண்ணுறாரு அப்படின்னா அந்த டீம்டு யூனிவர்சிட்டிக்கு கலந்துக்கிறதுக்கு நான் ரீஃபண்டபுள் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ஐயாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது one time registration fees for all the rounds. உங்களுக்கு எந்தெந்த ரவுண்டில் எலிஜிபிலிட்டி இருக்குதோ எல்லா ரவுண்டுக்கும் அந்த அமௌண்ட் ஐயாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது திரும்ப கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? Non refundable for same for all category. ஓகேங்களா? எந்த கேட்டகரியாக இருந்தாலும் அந்த ஐயாயிரம் அப்படிங்கிறது ஒன் டைம் பே பண்ணுறது ஃபார் ஆல் the rounds. இது வந்து நான் ரீஃபண்டபுள். அடுத்தது ரீஃபண்டபுள் செக்யூரிட்டி டெபாசிட் அப்படிங்கிறது ரெண்டு லட்சம் ரூபாய். அப்போது இந்த ரெண்டு லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது உங்களுக்கு திரும்ப கிடைச்சிரும். எப்படி திரும்ப கிடைக்கும்? உங்களுக்கு சீட்டு கிடைச்சாலும் சீட்டு கிடைக்கலைனாலும் எல்லா ரவுண்டு கவுன்சிலிங்கும் முடிஞ்ச உடனே நீங்கள் வந்து எந்த ஒரு ரவுண்ட்லேயும் நீங்கள் வந்து சீட்டு எடுத்து அதுக்கு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போது அந்த ஃபோர் ஃபீட் எதுவும் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது கவுன்சிலிங் ப்ராசஸ் முடிஞ்ச உடனே திரும்ப கிடைச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மா மே ஒன்பதாம் தேதி M C C வெப்சைட்டில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கவுன்சிலிங் ப்ராசஸில் கலந்துக்கிட்டவங்க ஒரு சிலருக்கு அமௌண்ட் வந்து இன்னும் ரீஃபண்ட் ஆகாமல் இருக்குது. அவங்க அதுக்கான சரியான சான்றிதழ், அதாவது சரியான ப்ரூஃபை கொடுத்து அந்த அமௌண்ட்டை திரும்ப வாங்கிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு டீம்டு யூனிவர்சிட்டியில் கலந்துக்கிறோம் அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அப்போது டீம்டு யூனிவர்சிட்டிக்கு மெடிக்கல்லையோ டென்டல்லையோ பிஎஸ்சி நர்சிங்லேயோ அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கேண்டிடேட் எவ்வளோ பணம் கட்டணும்? ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும். ஓகேங்களா? இங்கே ஒரு ஐயாயிரம் ரூபாய்ங்கிறது ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு, ரெண்டு லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது ரீஃபண்டபுள் செக்யூரிட்டி டெபாசிட்டு. டோட்டலாக எவ்வளோ கட்டணும்? ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கட்டணும். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடிய பதினஞ்சு பர்சன்ட் சீட்டுக்கு நான் வந்து அப்ளை பண்ணுறேன். அதே போல் central university, Delhi university, Aligarh Muslim university, Banaras Hindu university, ஓகேங்களா, ஏஎஃப்எம்சி, இஎஸ்ஐசி, எய்ம்ஸு, ஜிப்மரு, இந்த மாதிரியான கல்லூரிகள் எல்லாம் நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னா ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது நான் ரீஃபண்டபுள். இது வந்து one time registration fees for all the rounds. நீங்கள் வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் ஒரு சீட் எடுக்கிறீங்க, திரும்ப ரெண்டாவது ரவுண்டில் கலந்துக்கிட்டு அதை வந்து ரீஅலாட்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னாலும் இது எல்லாத்துக்கும் சேர்ந்து ஆயிரம் ரூபாய் ஒன் டைம் பேமெண்ட்டு. இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு திரும்ப கிடைக்காது. இது யாருக்கு? அன்ரிசர்வ்டு அண்டு இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்டுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது. ஐநூறு ரூபாய் அப்படிங்கிறது எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு. இது வந்து பதிவு கட்டணம் மட்டுமே, இந்த அமௌண்ட் திரும்ப கிடைக்காது. சரிங்களா? சரி, அடுத்தது ரீஃபண்டபுள் செக்யூரிட்டி டெபாசிட், அது வந்து எவ்வளவு? பத்தாயிரம் ரூபாய் ஃபார் அன்ரிசர்வ்டு அண்டு ஜென்ரல் இடபிள்யூஎஸ்க்கு. ஓகேங்களா? இந்த பத்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது திரும்ப கிடச்சிரும். அதுவும் அதே மாதிரி தான், எல்லா ரவுண்டு கவுன்சிலிங்கும் முடிஞ்சு பிப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு பிறகு கிடைக்கும். அந்த அமௌண்ட்டு உங்களுக்கு ஃபோர்ஃபீட் ஆகாமல் இருந்தால், இந்த ஃபோர் ஃபீச்சர் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் கிளியராக சொல்கிறேன். அப்போ பத்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது அன்ரிசர்வ்டு கேட்டகரிக்கும் இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்டுக்கும். ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அப்படிங்கிறது எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு. ஓகேங்களா? இந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸும் ரீஃபண்ட் ஆயிரும். அப்போது ஒரு candidate fifteen percent all India கோட்டாக்கும் அதே போல் சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸுக்கும் அப்ளை பண்ணுறாரு அப்படின்னா டோட்டலாக அவர் எவ்வளோ கட்டணும்? எவ்வளோ கட்டணும் அப்படின்னா இங்கே ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டணும். அது வந்து அப்ளிகேஷன் காஸ்ட்டு. பத்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது செக்யூரிட்டி டெபாசிட்டு. மொத்தமாக பதினோராயிரம் கட்டணும். யார்? அன்ரிசர்வ்டு அண்ட் இடபிள்யூஎஸ் கேட்டகரி. அதுவே எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருந்தால் ஐநூறு ரூபாய் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் ஐயாயிரம் ரூபாய் செக்யூரிட்டி டெபாசிட்டும் கட்டணும். ஓகேங்களா? அப்போ ரெண்டு வெரைட்டியாக பிரிச்சுக்கலாம். Government college fifteen percent all India கோட்டாக்கும் central யூனிவர்சிட்டிக்கும் போடுற அன்ரிசர்வ்டு அண்ட் இடபிள்யூஎஸ் கேட்டகரியாக இருந்தால் எவ்வளோ கட்டணும்? பதினோராயிரம் ரூபாய் கட்டணும். அதில் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் திரும்ப கிடச்சிரும் ஃபோர் ஃபீச்சர் ஆகலைன்னா.
அடுத்தது எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிடபிள்யூடி இந்த கேண்டிடேட்ஸ் எல்லாம் எவ்வளோ பணம் கட்டணும் அப்படின்னா ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணும். இதில் ஐநூறு ரூபாய் திரும்ப வராது, ஐயாயிரம் ரூபாய் திரும்ப கிடச்சிரும். டீம்டு யூனிவர்சிட்டியில் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் ஐயாயிரம் ரூபாய் என்னது ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு, ரெண்டு லட்சம் ரூபாய் செக்யூரிட்டி டெபாசிட். அப்போ ஒரு கேண்டிடேட் டீம்டு யூனிவர்சிட்டிக்கு போடுறாரு அப்படின்னா two lakhs plus five thousand கட்டணும். இந்த ஃபைவ் தௌசண்ட் திரும்ப கிடைக்காது, ரெண்டு லட்சம் ரூபா திரும்ப கிடைச்சிரும். அப்போது இந்த அமௌண்ட்டு தான் வந்து ஆல் இண்டியா கோட்டாவில் ஒரு கேண்டிடேட் எம்பிபிஎஸ், பிடிஎஸ், நர்சிங் இதுக்கெல்லாம் அப்ளை பண்ணணும்னா இந்த அமௌண்ட்டை ரெடியாக வச்சுருக்கணும். சரிங்களா? அடுத்த விஷயம், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படுது? ஆக்சுவலாக ஆல் இண்டியா கோட்டாவில் ஒரு கேண்டிடேட் ரெஜிஸ்டர் பண்ணுறாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எந்த டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ண அவசியம் இல்லை. அவசியம் இல்லை அப்படின்னா அது கட்டாயம் இல்லை, செய்கிறதும் செய்யாததும் உங்களுடைய விருப்பம் அப்படின்னு தான் இருக்கும். அப்போது டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணாமல் எப்படிங்க சார் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, MCC கண்டக்ட் பண்ணுற இந்த ஆல் இண்டியா கோட்டாக்கு என்டிஏல நீங்கள் வந்து நீட் அப்ளிகேஷன் போடும்போது டாக்குமெண்ட்டெல்லாம் அப்லோட் பண்ணியிருப்பீங்க இல்லையா? டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுனா நீங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணியிருப்பீங்க, அதுக்கப்புறம் passport size photo, post card size photo, உங்களுடைய பத்து கைவிரல் ரேகை, சிக்னேச்சர் இதெல்லாம் அப்லோட் பண்ணியிருப்பீங்க. அது போக உங்களுடைய தகவல்களெல்லாம் நீங்கள் கொடுத்து அதுக்கான செல்ஃப் டிக்ளரேஷனும் கொடுத்துருப்பீங்க. அப்போது இந்த டேட்டாவை என்டிஏ கிட்டேருந்து MCC வாங்கிக்குவாங்க. என்டிஏ என்ன பண்ணும், எல்லா ஸ்டேட்டுக்கும் எம்சிசிக்கும் எல்லா ஸ்டேட் கவுன்சிலிங் போர்டுக்கும் எல்லா மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஸ்டேட் கவுன்சிலிங் போர்டுக்கும் அதே போல் MCC கண்டக்ட் பண்ணுற ஆல் இண்டியா கோட்டாக்கும் இந்த தகவல்களை மெயில் பண்ணிடுவாங்க. அப்போது அதை வச்சு ரேங்க் லிஸ்ட்டும் ஆல்ரெடி ரிசல்ட் அப்போவே உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ எந்த டாக்குமெண்ட்டும் at the time of all India quota கவுன்சிலிங்கில் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுறதும் அப்லோட் பண்ணாததும் உங்களுடைய சாய்ஸ். சரிங்களா? அப்போது இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் எப்போங்க சார் செக் பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு எந்த காலேஜ் அலாட் ஆகுதோ அந்த காலேஜில் நீங்கள் அட்மிஷனுக்கு போகும்போது இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க ஃபிசிக்கலாக வெரிஃபை பண்ணிக்குவாங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு எய்ம்ஸ் அலாட் ஆகுது அப்படின்னா அங்கே எய்ம்ஸில் நீங்கள் அட்மிஷனுக்கு போகிற அன்றைக்கி அந்த அட்மிஷன் அட் அட்மிஷனுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுற அந்த ஆத்தரைஸ்டு பர்சன் வந்து உங்களுடைய இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணுவாங்க. அப்போ இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குதா, ஆல் இண்டியா கோட்டாவில் நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குதான்னு செக் பண்ணிடுங்க. அலாட்மெண்ட் ஆர்டர், எந்த காலேஜ் அலாட் ஆச்சோ அந்த allotment order, at original admit card, NEET exam எழுதும்போது மே அஞ்சாம் தேதி எழுதும்போது நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்ச அட்மிட்.
அப்போது ஆல் இண்டியா கோட்டாவில் ஒரு கேண்டிடேட்டுக்கு சீட் அலாட் ஆகுது அப்படின்னா அந்த கேண்டிடேட் வந்து என்ன பண்ணணும்? அட் the time of அட்மிஷனில் இங்கே கொடுத்துருக்கிற எல்லா ஒரிஜினல்ஸையும் எடுத்துகிட்டு காலேஜுக்கு போகணும். ஓகேங்களா? காலேஜில் அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணுற அந்த ஆத்தரைஸ்டு பர்சன் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்குதா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிக்குவாங்க. ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அலாட்மெண்ட் ஆர்டர், அதாவது உங்களுக்கு எந்த கல்லூரி அலாட் ஆச்சோ அந்த allotment letter, admit card, May அஞ்சாம் தேதி நீங்கள் எழுதின நீட் எக்ஸாமினுடைய அட்மிட் கார்டு, அதுக்கப்புறம் நீட் ஸ்கோர் கார்டு, அப்புறம் birth certificate, class ten mark sheet, அப்புறம் டென் ப்ளஸ் டூ சர்டிஃபிகேட்டு, அதுதான் வந்து ஹெச்எஸ்சி ஹையர் செகண்டரி இல்லைன்னா சிபிஎஸ்சியில் இருந்தீங்கன்னா அந்த டுவெல்த்து சர்டிஃபிகேட்டு மார்க் ஷீட்டு, அப்புறம் நீட் எக்ஸாமில் ஹால் டிக்கெட்டில் நீங்கள் பேஸ்ட் பண்ண அஃபிக்ஸ் பண்ண அதே பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு இல்லைன்னா பேன் கார்டு இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸு இல்லைன்னா பாஸ்போர்ட். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி. இதுவே நீங்கள் என்ஆர்ஐ கோட்டாவில் ஒரு சீட் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு passport copy copy of the sponsor, உங்களுக்கு யார் ஸ்பான்சர் பண்ணுறாங்களோ அவங்களுடைய பாஸ்போர்ட் வேணும். அதுக்கப்புறம் எம்பசி சர்டிஃபிகேட் வேணும், ஸ்பான்சர் அஃபிடவிட் அவங்களுக்கான அந்த உறுதிமொழி பத்திரம், அப்புறம் ரிலேஷன்ஷிப் அஃபிடவிட், உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுற அந்த பர்சன் உங்களுக்கு எந்த வகையில் உறவு முறை அப்படிங்கிறதுக்கான அஃபிடவிட், அப்புறம் for O C I P I O foreign national candidate வந்து சிட்டிசன்ஷிப் சர்டிஃபிகேட்டும் card number of the documents are mandatory, கண்டிப்பாக அதை கொடுக்கணும். அடுத்தது candidate should also bring the following certificate if applicable. அடுத்தது என்னது? Category certificate, S C S T certificate, அது வந்து அந்த ஆத்தரைஸ்டு பர்சன் கொடுத்ததாக இருக்கணும். அது வந்து எப்படி இருக்கணும்? English or and it should be, அதாவது ரீஜனல் லாங்குவேஜ்லேயும் இருக்கணும், அதே போல் இங்கிலீஷ்லேயும் இருக்கணும், இல்லைன்னா ஹிந்தியில் இருக்கணும். ஓகேங்களா? Regional language plus English or Hindi. சரி, இப்போ மோஸ்ட் ஆஃப் the documents எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கணும் அப்படின்னா உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் இங்கிலீஷ்லேயும் இருக்கும், தமிழ்லேயும் இருக்கும். அப்போது ரீஜனல் லாங்குவேஜ் ப்ளஸ் அடிஷ்னலாக இங்கிலீஷில் ஆர் ஹிந்தியில். அடுத்தது ஓபிசி என்சிஎல் சர்டிஃபிகேட்டு, அதுவும் அதே மாதிரி தான் ஆத்தரைஸ்டு பர்சனுக்கிட்ட இருக்கணும். அப்புறம் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட், இந்த டிசபிலிட்டி சர்டிஃபிகேட்டுங்கிறது நீங்கள் கவுன்சிலிங்க்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இந்த பிடபிள்யூடி சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுறதுக்கு ஒரு ஷெட்யூல் கொடுப்பாங்க. அந்த ஷெட்யூலில் அவங்க சொல்கிற அந்த பர்டிகுலர் சென்டரில் நம்ம வாங்கியிருக்கணும். அது வந்து லேட்டராக நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், நம்ம சேனலில் அப்டேட் கொடுத்துருவோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது தொடர்ந்து நம்ம சேனலை S A P ViEWS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. என்டையர் கவுன்சிலிங் ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் both all India quota and state கவுன்சிலிங்க்கு தமிழ்நாடு medical counselling conduct பண்ணுற ஸ்டேட் கவுன்சிலிங் ரிலவெண்ட்டான எந்த அப்டேட் வந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் நீங்களும் பார்த்துட்டு நீட் ஆஸ்பிரன்ஸ் உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிடுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா candidates are advised to see the college information of allotted college for any other documents which may be required by the allotted college. இதை நம்ம எப்படி பார்க்குறதுங்க சார் அப்படின்னா, ஒரு காலேஜ் உங்களுக்கு அலாட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த காலேஜோட வெப்சைட்டில் போயிட்டு வேறு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அடிஷ்னலாக MCC கொடுக்கறது போக அடிஷ்னலாக அந்த காலேஜ் கேட்டிருக்காங்கங்கிறத நீங்கள் வெப்சைட்டில் பார்த்துட்டு அதையும் நீங்கள் என்ன பண்ணணும், எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. Informed that they need to upload the scanned copies of the original documents by the M C C. இதெல்லாம் எதுக்கு? இப்போ உங்ககிட்ட இருந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கல்லூரி எம்சிசியினுடைய அஃபீஷியல் வெப்சைட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, மெயில் பண்ணி விட்ருவாங்க. அப்போ candidates without original certificate or documents shall not be allowed to take the admission in allotted medical dental colleges. அப்போ ஒரிஜினலையும் எடுத்துகிட்டு போகணும், அதே போல் சாஃப்ட் காப்பி மெயில் பண்ணுறதுக்கும் எடுத்துகிட்டு போகணும், அது போக ஜெராக்ஸையும் எடுத்துகிட்டு போகணும். எண்ட் ஆஃப் the வீடியோவுக்கு வந்துட்டோம். கடைசியாக நம்ம S A P ViEWS YouTube சேனலினுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டும் கொடுத்துருக்குறோம், அதையும் நீங்கள் பார்த்துருங்க. இப்போ நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு மே அஞ்சாம் தேதி நடந்த எக்ஸாமை முடிச்சுட்டு கவுன்சிலிங் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு நம்ம கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம் டில் the admission வரைக்கும். அது வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஒன்னோ இல்லை ரவுண்டு டூவோ எந்த ரவுண்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதோ அந்த ரவுண்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கான அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் காலேஜில் போய் முதல் நாளில் சேர்ற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் எனக்கு வந்து அப்பப்போ டவுட் வரும் sir, one or two doubts மட்டும்தான் இருக்குது, அந்த டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அந்த மாதிரியான ஒன் ஆர் டூ டவுட்ஸையும் நம்ம வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இப்போ நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன் சார், லெவன்த்துலேருந்து இப்போ தான் நான் டுவெல்த்துக்கு போகிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், இல்லை சார் நான் இப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவை ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு ஆன்லைன் கோச்சிங்கில் படிச்சுட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு கோச்சிங் சென்டரில் டே ஸ்காலராக படிச்சுட்ருக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ராவாக டைம் இருக்குது, எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது, கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் கொஷின் பேப்பர்ஸையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். வாங்கிட்டு இன்னமும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். திரும்பவும் அடுத்த வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Till then, bye, see you, have a nice day and thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை உங்கள் friends circle, relative circle, neighbours எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye, see you.